Deepavali வந்துருச்சு, Crackers video போடாமல் இருந்தால் எப்படி? அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெடி வந்து நம்ம கிடச்ச கலெக்ஷன் வந்து ஒன்று ரெண்டு கலெக்ட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இதை தான் நீங்கள் பயங்கரமாக டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன Crackers வந்து எடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நாட்டு வெடியில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டு வந்து எடுத்துருக்கிறோம். இது வில்லேஜ் சைடில் அவுட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம இந்த இடத்த ஃபயர் பண்ணோம்னா மேலே குண்டு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஹைட்டில் போய் வெடிக்கும். இது நம்ம தூக்கி தான் வீசுற மாதிரி இருக்கும். அடுத்ததான் மின்னல் சரம் வந்து எடுத்துருக்கிறேன். சும்மா மின்னல் மாதிரி தக தகன்னு இருக்குமா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குண்டு சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாலு குண்டா ஒரு 6 குண்டு வந்து பார்த்தீங்கன்னா சரமாக வந்து கட்டியிருப்பாங்க. நம்ம ஃபயர் பண்ண டப்பு டப்புன்னு வெடிச்சு போவோம், பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம மின்னல் சரம் பார்த்தா பார்த்தீங்களா, அதுலேயே சின்ன சைஸு ஒரு 5 பீஸ் 6 பீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மின்னல் சரத்தில் உள்ள பீஸ் மாதிரி தான் இருக்குது. பட் இது வந்து சணல் வெடின்னு சொல்கிறாங்க. இது எப்படி வெடிக்கும் அப்படிங்கிறது தெரியல, தனி பீஸாக வந்துருக்கு. அடுத்ததாக தேங்காய் குண்டு வந்து எடுத்துருக்காங்க. இது சின்ன சைஸு. நான் பெரிய சைஸ் வந்து தேடி பார்த்தேன், கிடைக்கல. நம்ம கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ். இன்னுமே இவ்வளோ பெரிய சைஸ்லாம் வந்து இருக்குது, பட் நம்ம கிடைக்கல. பட் இதோடைய அவுட்புட்டே பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது நாட்டு வெடியிலே வந்து பார்த்தீங்கன்னா கலர் தோரணம், அதாவது நம்ம கலர் கலராக பொரியும்ல அந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெடியிலே வந்து 1000 வாழை வந்து இருக்கான். ஆக்சுவலாக இதை இப்போ தான் பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நார்மலாக தாங்க இருக்குது. நம்ம தீபாவளி கிராக்கர் இருக்குல்ல, சிவகாசி கிராக்கர், அது மாதிரி தான் இருக்குது. அடுத்தா நீங்கள் வந்து 30 சாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் பார்க்க அதே மாதிரி தான் இருக்கும். பட் இது 30 சாட்டு கிடையாதுங்க, 30 அவுட்டுங்க. நமக்கு மேலே போய் கலர் வரும்ல, கலர் வராது, அவுட்டு மட்டும் டம்மு டம்முன்னு வெடிக்குமா. அப்பா இந்த இருக்கு பாருங்க. இதாங்க என்னோட ஃபேவரட் இடி மின்னலாங்க. பார்க்கவே 4-5 பைப்பு பயங்கர வெயிட்டாக வந்துருக்கு. இது வந்து சிவப்பு பச்சை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அதாவது இது கொஞ்சம் இருட்டில் வெடிச்சா தான் அந்த சிவப்பு கலர் பச்சை கலர் மேலே போய் வெடிக்குமா. அதை கொஞ்சம் பொழுது போனதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்க இதை. இது அவருடைய தம்பி கண் அவுட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் கலர்லாம் வராது, கீழே டப்புன்னு வெடிக்குமா, மேலே போய் இன்னொரு அவுட் வந்து பார்த்தீங்கன்னா டம்முன்னு வெடிக்குமா. அது எப்படி இருக்கு அப்படிங்கிற பார்த்துருவோம். நீ நம்ம உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேப்பர் Crackers. இது வந்து விநாயகர் Crackers தான். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு அரை கிலோவில் உள்ள பேப்பர் கிராக்கரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ மாப்பிள்ளை வெடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ மாப்பிள்ளை வெடி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேப்பர் கிராக்கர் வந்து கிடையாது. ஆக்சுவலாக இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா கலரு வெடிச்சா கலர் கலராக வருமா, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது கொஞ்சம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது நாட்டு வெடியில் உள்ள இதாங்க. என்னது இந்த கையில் பிடிப்பேன் பென்சில் மத்தாப்பா, நாட்டு வெடியில் உள்ள பென்சில் மத்தாப்பா பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இதை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானே பார்க்குறேன். இது அப்படியே சைடு வந்துருக்கட்டும். அது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காக்குல உள்ள பேப்பர் கிராக்கர் வந்து எடுத்துருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் ஃபயர் ஒர்க்னு இருக்குது. பட் இது வந்து டிராகன்னு சொன்னாங்க. இது நாட்டு வெள்ளம் கிடையாது, நார்மலான கிராக்கர் தான். இந்த வருஷம் புதுசாக வந்திருக்குனாங்க. நம்ம போன வருஷம் 90 வாட்ஸ்னு ஒன்று வெடிச்சோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நினைக்கிறேன். பட படம் பட்டாசு மாதிரி வெடிக்குமா, அதனால 2 பீஸ் வந்து வாங்கியிருக்கிறோம். ஃபைனலாக யானை வெடிங்க. ஆப்பா
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபஸ்ட்டு மங்களகரமாக விநாயகர் வெடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிடிச்சிருச்சுங்க. அப்பா விநாயகர் சும்மா தரமாக இருக்கிறாப்புலே. ஒரே வெடி தான். பேப்பர் பாருங்க எவ்வளோ வந்துருச்சுன்னு. கிட்டத்தட்ட 1 கிலோ நம்ம பேப்பர் வெடி வெடிச்சதுக்கு அந்த அளவுக்கு பேப்பர் வந்துருச்சுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் பாம்பு வந்து எடுத்துருக்கிறோம். இதை வெடிச்சோம்னா சும்மா கலர் கலராக பேப்பர் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. வருதாங்கிறத பார்த்துருவோமா? அவ்வளோதாங்க, பிடிச்சிருச்சுங்க.
அட பாவியலா, பேப்பரையும் காணு ஒட்டையும் காணு. இதுதான் கலர் பாமா? எங்கே கலர் பேப்பரே காணு? சின்ன சின்ன பீஸ் தான் கலர் பேப்பர் இருக்குது. நான் கூட நினச்சேன் சரி நிறைய கலர் பேப்பர் நல்லா பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ சைடு ஏமாற்றி விட்டாங்க பெரியப்பா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் குண்டு வந்து வெடிக்க போகிறோம். பயங்கரமாக இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பிடிச்சிருச்சுங்க. இதாங்க வெடி. இங்கே பாருங்க, அந்த தேங்காய் குண்டு வச்ச இடமே வந்து சும்மா செதறி கிடக்குங்க. கேமராவில் தெரியுதானே தெரியல வேறு. நல்லா அப்படியே அந்த இடத்த கிழிச்சு வீசிருச்சுங்க. அடுத்தது 1000 வாழை அந்த ட்ராகன் டெஸ்ட் பண்ண போகிறேங்க. இதுவுமே எப்படி வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எனக்கு இருக்குது. வச்சிருவோமா? பிடிச்சிருச்சுங்க. நான் கூட டம்மு டம்முன்னு வெடிக்கிறேன் நினச்சி ஓடுனா சும்மா இது இருக்குங்க கிராக்கலிங்க. டப்பு டப்புன்னு வெடிச்சு போகுது பாருங்களேன். ட்ராகன் வெடி நான் கூட என்னமோ நினச்சேங்க, ஆனால் அந்த அளவுக்கு ஒர்த்தே இல்லைங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெடியில பென்சில் மத்தாப்புன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே இது கையில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பட் நம்ம ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கீழே குத்திட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அவ்வளோ பிடிச்சிருச்சுங்க. வாவ், ஒருத்து வருமா? டைமிங் பயங்கரமாக இருந்துச்சு, பார்த்து இருந்திருப்பீங்க. ரொம்ப நேரம் புரியுதுங்க. நாட்டு வெடியிலே பட்டாசுங்க, பட்டாசு பால் எப்படி இருக்கு பார்த்துருவோமா? ஓடிடுறா கைப்புள்ள.
செம்மையா இருந்துச்சு.
1/4 கிலோ பேப்பர் கிராக்கருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓடிடுறா கைப்புள்ள. 1/4 கிலோ ஜல்லிக்கட்டுங்க, ஓடிடுறா. அடுத்த ஸ்டேஜ் அரை கிலோ பேப்பர் கிராக்கருங்க, ஓடிடுறா. சவுண்டு கிளியுதுங்க. அடுத்த ஸ்டேஜாக 1 கிலோ மாப்பிள்ளை வெடிங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? பிடிச்சிருச்சுங்க. நல்ல ஒரு இம்பேக்ட். பட் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா பேப்பர் எதுவுமே கிளியலை. எப்படி உள்ளே சுருட்டினாங்களோ அந்த மாதிரி பேப்பர் வெளில வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு. அடுத்த ஸ்டேஜாக 2 கிலோ மாப்பிள்ளை வெடிங்க.
ஓஹோய்.
பிடிச்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்ம பேப்பர் கிராக்கர் வந்து ஃபினிஷ் ஆயிருச்சு. அதுலேருந்து எவ்வளோ பேப்பர் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தோரணை குண்டு வந்து வெடிக்க போகிறோம். இதை வந்து நம்ம கயிறு கட்டி தான் ஒரு இடத்துல செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை செட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக மின்னல் சரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோங்க. பிடிச்சிருச்சுங்க. மின்னல் சரம்னா மின்னல் சரம் தாங்க. வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி சல்லுன்னு போயிருச்சு. செத்த நேரத்தில் டப்பு டப்புன்னு அது பாட்டில் செதறி போயிருச்சுங்க. அடுத்தது அந்த கலர் தோரணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பர்ஃபார்மன்ஸ் செமைங்க. ஆனால் ரெண்டு மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, கலர்னு சொன்னாங்க, கலர் வந்து கிடையாது, நல்லா பொரிஞ்சிச்சு. பட் பொரிஞ்சு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்குதுங்க. லைட்டாக பட்டாசுமா டப்பு டப்புன்னு வெடிக்குது. அடுத்ததாக வானம் போட போகிறாங்க. சும்மா சவுண்டு அல்லுங்கிறாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துருவோம். அல்டிமேட்டுங்க, சவுண்டு கிளியுது. ஓகேங்க, ஓரளவு நல்லா இருட்டிடுச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடிமின்னல் அவுட் வந்து போட போகிறோம். இது நமக்கு சிவப்பு பச்சை ரெண்டு கலரில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியல, டெஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். வச்சிருவோமா? ஓகேங்க. அடுத்ததாக அந்த கண் அவுட் வந்து போட போகிறோங்க. பிடிச்சிருச்சுங்க. அப்பா பூமியே அதிருதுங்க. நல்லா ஹைட்டில் போய் அதிருது பயங்கரமா. ஃபைனலாக அந்த 30 அவுட் வந்து போட போகிறாங்க. 30மே அவுட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நமக்கு 30மே அவுட்டு தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலர் தான் பொரிஞ்சு கொடுத்துருந்துச்சு. மாற்றி எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒப்பீனியன் மறக்காம காமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க. அண்ட் எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.